கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் ஃபர்ஸ்ட்ல நான் வந்து அந்த துதி ஆரம்பிக்கும் போது துதிச்சிட்டு இருக்கும்போது ஒரு கோல்டன் கலர்ல ஒரு நல்ல பிரகாசமான ஒரு வெளிச்சம் அப்படி வந்து மின்னிட்டு போனதை பார்த்தேன்.
ம் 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 ம்
நல்ல கோல்டன் கலர்ல இருந்துச்சு. அப்புறமேல அப்படியே நான் துதிச்சுட்டே இருக்கும்போது எனக்கு முன்னாடி ஒரு ஆள் நின்று என் தலையில கை வைக்கிற மாதிரி இருந்துச்சு.
ம் ம்
அப்படி இருக்கும்போது ஒரு அந்த ஐஸ் கட்டியை தலையில கொண்டு வச்சா எப்படி அந்த குளிமை நமக்கு தலையில இருக்குமோ அந்த அப்படியே அந்த குளிமை அப்படியே இறங்கி கீழே வந்ததை உணர்ந்தேன்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் கடைசியில பாஸ்டர் வந்து இன்னும் அபிஷேகம், அந்த அபிஷேகத்தை இன்னும் கொடுங்கன்னு சொல்லி அந்த துதிக்கும் போது நான் மறுபடியும் ஏசப்பாட்ட கேட்டேன், ஒரு விசை கூட எனக்கு அதை தாங்க அப்பான்னு கேட்கும்போது மறுபடியும் அதே மாதிரி ஒரு அபிஷேகம் அந்த குளிமை என் தலையில அப்படியே இறங்கி கீழே வந்தது.
ம் ம். உற்சாகமா மறுபடியும் கர்த்தர் அதே அபிஷேகத்தை கர்த்தர் உனக்கு ஊற்ற வல்லவராக இருக்கிறார். இப்பொழுது கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. அதே அபிஷேகம், அதே அபிஷேகம், அதே அக்கினி அபிஷேகம் கர்த்தராகிய தேவன் இப்பொழுது ஊற்றிக் கொண்டிருக்கிறார். கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. ஓ ரிக்க ப தேவ கிருபை என்றுமுள்ளது, அவர் கிருபை என்றுமுள்ளது. அவரை போற்றி துதித்து பாடு, அல்லேலூயா என்றார் பெரிதே. அவரை போற்றி துதித்து பாடு, அல்லேலூயா என்றார் பெரிதே. சொல்லு.
கர்த்தர் ஸ்தோத்திரம்.
ம்
நல்ல கஷ்டமாக இருந்து கைக்கும் காலுக்கும் ஏசப்பான்னு அழுது கேட்டேன்.
ம் ம்
ஏசப்பா எனக்கு நல்ல ஒரு வெளிச்சம் பிரகாசத்தை தந்தார், அக்கினி மாதிரி தந்துட்டு ஒரு ஆள் நின்று கோலை பிடிச்சிட்டு நின்னதாக பார்த்தேன்.
ம் ம்
ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு துதித்துட்டே இருக்கும்போது ஒரு கம்பி வளைச்சி கொடுத்த மாதிரி பெருக்கல் மாதிரி கொடுத்ததை பார்த்தேன்.
ம்
திருப்பி துதிச்சுட்டே இருக்கும்போது கூடைகள் 3 கூடையை பார்த்தேன்.
ம்
கூடையில் 1-2 பொருள் தான் இருக்குது, என்ன என்ன பொருள்னு தெரியல.
ம்
அப்புறமா துதிச்சிட்டு இருக்கும்போது நல்ல பிரகாசமாட்டு நிறைய ஒற்றை ஒற்றை கம்பியாட்டு அதில் ஒரு ஈரண்டு முத்து கொடுத்து விட்டதை பார்த்தேன்.
ம்
நல்ல அக்கினியாக தான் இருந்ததும் ஏசப்பான்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஒரு பிரகாசம் லாஸ்டில் வெளிச்சத்தில் ஒரு விளக்கு கொளுத்தி வச்சதை பார்த்தேன்.
ம். உற்சாகமா ஒரு கரம் தட்டி கொடுப்போங்க. பரிசுத்தாவியானவர், பரிசுத்தாவியானவர் அக்கினி அபிஷேகத்திலே, அக்கினி அபிஷேகத்திலே என்னை நிரப்ப நிரப்ப என் குடும்பத்தில் இருக்கிற எல்லா சோர்வின் கட்டுகளை எனக்கு மாற்ற வல்லவராக இருக்கிற விசுவாசத்தோடு கரங்களை தட்டு. என் ஜெபமே மனம் திறந்து இயேசுவிடம் ஓடுவார். இறுதி காலம் வந்தாச்சு, என்னமும் தாமதமே, இறுதி காலம் வந்தாச்சே.
கர்த்தர் சோத்திரம். நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது ஒருக்க ஒரு வாசனமாக இருந்து மீண்டும் ஒரு வாசனை அடிச்சு, அப்போ நான் கண்ணு திறந்து பார்க்கும்போது பாஸ்டர் காணையில் ஒரு நல்ல ஒரு வாசனமாக இருந்து கர்த்தர் சோத்திரம். அடுத்து ப்ரேயர் பண்ணியிருக்கும்போது முகத்து நேர் ஒரு சூடு அடித்து ஒரு நல்ல ஒரு அபிஷேகமாக இருந்தது. திருப்பி பார்க்கும்போது ஒரு நெல் மணி போல் ஒரு வயல் போல், வயலாட்டு ஒன்றா தெரியல, நிறைய தூரத்து வயலாட்டு நெல்மணி போல் காணப்பட்டது. அதுக்கு பிறகு ஒரு வெளிச்சம், வெளிச்சத்தோடு நல்ல ஒரு மேகமுட்டை காணப்பட்டேன். அப்போ ஒரு மீண்டும் ஒரு நல்ல ஒரு அபிஷேகம் கிடச்சி.
உற்சாகமா ஒரு கரம் தட்டி கொடுப்பது. கர்த்தராகிய தேவன் குடும்பத்தில் களஞ்சியத்தை நிரப்பதற்கான உன்னதமான பாக்கியத்தை கர்த்தர் வரத்திலிருந்து வைத்திருக்கிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசித்தா.
கர்த்தர் சோத்திரம்.
ம்
நான் என் தலையில் தொட்டதாக கண்டேன். கர்த்தர் சோத்திரம்.
ம்
ஒரு ஆடு, என்ன ஆடுன்னு தெரியல, வரி வரியாக கிடக்கு.
ம்
அந்த ஆடு என் கால் விட்டு மாறல, அந்த கால் கடுக்கு தானே அது அப்படியே கிடந்து.
ம்
கர்த்தர் சோத்திரம். ரெண்டாம் துதிக்கும் அந்த ஆடு போகல, அந்த ஆடு அப்படியே கிடக்கு.
ம்
மூல அந்த வெளிச்சம் சவம் நிறந்த ஆத்துமாக்கள் வந்து நிறந்த சவம் நிறந்து வெள்ளமாக பாயுது.
ம்
கர்த்தர் சோத்திரம்.
ம்
ஒரு ஓட பாச்சியாக இருக்குது. எங்களும் அந்த ஆடு என்னை விட்டு மாறி போகல. அந்த ஆடு என் காலிலே சிட்டி சிட்டி கிடந்ததா நான் கண்டேன்.
ம்
கர்த்தர் சோத்திரம்.
ம்.
அதில் ஏசப்பா என்ன நான் ஏனப்பா நான் இதை காணியேன்னு நான் அவரோடு கேட்டேன். என் பக்கத்திலே அவர் நின்னதாட்டு கண்டேன். கர்த்தர் சோத்திரம்.
உற்சாகமா ஒரு கரம் தட்டி கொடுப்பது. கர்த்தருடைய ஏவு, கர்த்தருடைய ஏவு என்னை மேன்மைப்படுத்தி என்னை பரிசுத்தப்படுத்தும் என்று ஆண்டவராகிய தேவன் எனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டு, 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 கரங்களை தட்டு. பெற்றுக்கோ, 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 பெற்றுக்கோ. அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம், அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான. சொல்லு.
Praise the Lord.
ம் ம்
நான் ஒரு ட்ரெயின் பார்த்தேன். ட்ரெயின் வந்து ஒரு சுரங்க பாதையில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கு.
ம்
அது சுரங்க பாதையிலேருந்து வெளியில் வந்தோடனே ஒரு வெளிச்சம் வந்து நல்லா வீசுது.
ம் ம்
அது அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது பசுமையான ஒரு பிளேஸில் வந்து நல்ல நல்ல காற்று, மரம் அந்த மாதிரி ஒரு பிளேஸில் அது ட்ராவல் பண்ணுது.
ம்
அது ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கும்போது அது திடீர்னு ஒரு மகிமையான ஒரு நல்ல வெளிச்சமான நல்ல வெண்மையான ஒரு பிளேஸில் போய் போகிறதாட்டு பார்த்தேன்.
ம் ம்
நெக்ஸ்ட்டு ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு கரம் வந்து மேலேருந்து நீட்டுறதாட்டம், என்னோட கரத்தை இறுக்கமாக பிடிக்கிறதாட்டம் பார்த்தேன்.
ம் ம். கர்த்தர் உன்னை கரம் நீட்டி பிடித்திருக்கிறார். நீ பயப்படாத, பயப்படாத, பயப்படாத. கர்த்தர் உன் பட்சத்திலிருந்து உன்னை மகிமைப்படுத்த, உன்னை திடப்படுத்த, உன்னை குணப்படுத்த, உன்னை பலப்படுத்த கர்த்தர் நிச்சயமாகவே உன் கூட இருந்து மகிமையான மகிமையான மகத்துவத்தை கர்த்தர் உனக்கு வைத்திருக்கிறார். பயப்படாத, பயப்படாத, பயப்படாத. கர்த்தர் உன் பட்சத்தில் இருக்கிறார் என்று வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டு, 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 கரங்களை தட்டு. ஓஹோ, அப்பா, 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 அப்பா. பெற்றுக்கோ, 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 பெற்றுக்கோ. தேவ கிருபை, தேவ கிருபை, தேவ கிருபை. ஓ, ரிக்க ப ப ப ப ப ப. ரிக்கபலப ரகப, ரிக்கபலப ரகப, ரிக்கபலப. அப்பா, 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 அப்பா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சோதரம்.
நல்ல அபிஷேகமாக இருந்தது.
ஆ
அடுத்து ஒரு மகிமை, வெள்ளை கலர் மகிமை எனக்கு முன்னாடி வந்து நின்னுது.
ஆ ஆ
அதன் நடுவுல இருந்து இன்னொரு வெள்ளை கலர்ல வந்து ஒரு ஆள் வந்து என்னை பார்க்கறது போல இருந்தது.
ம்
அப்போ நல்ல அபிஷேகமாக இருந்தது.
ம்
ஒரு பறவை வந்து பலிபீடத்துல வந்து பறந்துட்டு இருந்தது.
ம்
அடுத்து ஒரு சக்கரம் நல்ல பெருசா இருந்தது. அதுல இருந்து தேவனுடைய மகிமை வந்து புறப்பட்டு வர்றது போல பார்த்தேன்.
ம்
அடுத்து பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்பட அந்த வசனத்தை தேவன் ஞாபகப்படுத்தி தந்தாங்க.
ம்
அடுத்து போகும்போதும் காக்கினார். அந்த பாடல் பாடும்போது அந்த ஒரு தோசை சுட்டது போல அந்த ஸ்மெல்லு வந்து வந்துட்டு இருந்தது.
ம். உற்சாகம். ம்
அடுத்து துதிச்சிட்டு இருக்கும்போது ஒரு தண்ணி கொஞ்சம் தண்ணி பாய்ச்சிட்டே இருந்தது. அதில் ஒரு கொக்கு வந்து நின்னது.
ம் ம்
அடுத்து கொஞ்ச நேரம் துதிச்சிட்டு இருக்கும்போது அந்த குருவிக்க கூடு அதில் வந்து முட்டை இருந்தது.
ம் ம்
கொஞ்ச நேரம் ஆகும்போது அந்த குருவி வந்து அதில் உட்கார்ந்துருந்தது.
ம்
கொஞ்சம் ஒரு சின்ன குருவி வந்து அதுக்கு மேலே வந்து உட்கார்ந்துருந்தது.
ம்
அடுத்து நல்ல அபிஷேகமாக இருந்தது. காது நல்லா சூடாக இருந்தது.
ம்.
முகத்தில் வந்து அனல் காற்று வீசிட்டு இருந்தது.
உற்சாகமாக கடந்து போடும்போது ஆண்டவராகிய தேவன் உன்னை மகிமைப்படுத்த, உன்னை பலப்படுத்த, உன்னை திடப்படுத்த வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் உன்னை காத்து, கர்த்தர் உன்னை பலப்படுத்த, கர்த்தர் உன்னை மகிமைப்படுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. ஓ, கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் தேவனே, அவரை போற்றி துதித்து பாடு. அல்லேலூயா என்றார் பெருப்போ, அவரை போற்றி துதித்து பாடு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு வெள்ளை கலர் ஒளி முதல்ல வீசிட்டு இருந்ததை பார்த்தேன்.
ம்
அதுக்கப்புறமா நல்ல நல்ல ப்ரெசன்ஸாக இருந்துச்சு, நல்ல முகத்தில் நல்ல அனலாக இருந்துச்சு.
ம்
அதுக்கப்புறமா ஒரு கதவு திறக்கப்பட்டிருந்தது.
ம்
ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போதே அந்த கதவுக்கு முன்னாடி வந்து நல்ல வெளிச்சமாயிட்டு இருந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் திரும்ப ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது ஒரு வேலி மாதிரி, அந்த வேலிக்குள்ள வந்து பச்சை கலரில் ஒரு வந்து கொடி, அந்த கொடி வந்து அந்த வேலியோட சேர்ந்து படர்ந்து இருக்கிறத பார்த்தேன்.
ம்
அதுக்கப்புறமா திரும்ப ஜெபம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது என்னுடைய கால் வந்து ஒரு நம்ம ஐஸ் தண்ணிக்குள்ளே காலை கொண்டு வச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி கீழண்டு மேலோட்டு வந்து அந்த தணுப்பு அப்படி ஏறிட்டே இருந்ததை பார்த்தேன்.
ம் ம்
திரும்ப லாஸ்ட்டில் ஜெபம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது இந்த பெருக்கல் ஷேப்பில் வந்து ஒளி வந்து வீசிட்டு இருந்ததை பார்த்தேன். அதுக்கப்புறமாயிட்டு ஒரு விளக்கு வந்து அப்படி ஒரு தண்டு, அதுல ரெண்டு இப்படி அஞ்சு மாதிரி இப்படி இந்த சைடு மாட்டு ஒளி வீசிட்டு இருந்தது, விளக்கு எரிஞ்சிட்டு இருந்ததை பார்த்தேன்.
உற்சாகமாக கரந்ததாக கர்த்தர் எனக்கு திறந்த வாசல் வைத்திருக்கிறேன் என்று ஆண்டவராக தேவன் சொல்கிறார். அது ஒருவனும் பூட்ட முடியாது. திறந்த கர்த்தரை தவிர ஒருவனும் அதை பூட்ட முடியாது என்று ஆண்டவராக தேவன் எனக்கு வாக்கு தருகிறார். கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. தேவ பலத்தோடு, தேவ பலத்தோடு, தேவ பலத்தோடு இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக கரங்களை தட்டு. தேவாதி தேவாதி தேவன் உன்னை மகிமைப்படுத்த முடியாது. இன்று நம்ம சபையில் அவர் இறங்கி இருக்கிறார். விசுவாசத்தோடு ஆண்டவருக்கு ஒரு கரம் தட்டு கொடுக்கலாமே. வல்லமை தேவா, தேவா, வல்லமை தாரும் தேவா, என்று தேவா, தேவா, எப்போ தாரும் தேவா, என்று தேவா, தேவா, எப்போ தாரும் தேவா.
நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது பலிபீடத்துலேருந்து ஒரு ஒளி வீசிட்டு இருந்தேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து அபிஷேக தைலத்தை வந்து ஊற்றுகிறான்னு சொல்லும்போது ஒரு ஜக்லேருந்து வந்து ஒரு தைலம் வந்து தலையில் ஊற்றுறது மாதிரி பார்த்தேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து ஒரு மேடான இடம், அந்த மலையிலேருந்து அருவி பாஞ்சிட்டு வர்றது மாதிரி பார்த்தேன்.
ம் உற்சாகமாக கரந்தட்டுகிறதாக அதே அபிஷேக தைலத்திலே இப்பொழுது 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 சபையை நிரப்பிக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொருவர் மேலே, ஒவ்வொருவர் மேலே இந்த அபிஷேக தைலம் ஊற்றப்படுகிறது. என் மேலே விசுவாசத்தினால கிருபையின் கரங்களினால் என்னை தட்டு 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 கரங்களை தட்டு. ஓ ரிவலபரகமோ போவாரோ இறங்குவாரோ என்று போவாரோ.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் இப்படி ஜெபம் பண்ணிட்டே இருக்க சமயம் என் முன்னாடி இருக்கு போல இருக்குது ஒரு பெரிய தென்னை மர கொண்ட போல, அது எல்லா ஓலையும் வெள்ளை வெள்ளையாட்டு அழகாக தழுத்த ஓலை போல இருக்குது. அதுக்கு பக்கத்துல இன்னும் ஒரு பூச்செடி, அது நல்ல உயரமா ஒரு பெரிய பூவா இருக்கு. அந்த பூ கறங்கி கறங்கி இருக்குது, நல்ல வாசனை இருந்து. அந்த தென்னை ஓலை கொண்டையில இருந்து எல்லாம் நல்ல ஒளி வீசினது போல இருந்து நல்ல அபிஷேகமா இருந்தது.
உற்சாகமாக இருக்கிற பரிசுத்தாவியானவர், பரிசுத்தாவியானவர் இன்று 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 என்னை மேன்மைப்படுத்தி பலப்படுத்தி திடப்படுத்தி குணப்படுத்தி அவர் வல்லவராக இருக்கிறார். அவருடைய மகிமை இன்னும் அதிகமாக உனக்கு காண்பிப்போம் என்று ஆண்டவராக தேவன் எனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு, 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 விசுவாசத்தோடு கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. என்ன என்ன ஆனந்தம், என்ன என்ன ஆனந்தம் சொல்லக்கூடாது.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்ல அபிஷேகத்தால் பனி கட்டியால் நான் மூடி இருந்தது. எந்த இடத்துல நிற்கேன்றே தெரியல. எனக்கு உடம்பு முழுவதும் பனிக்கட்டியால் மூடினது. பிறகு பார்த்தபோது இந்த நெல் ரெண்டு சைடாக விளைந்து கிடந்து அதில் வாய்க்கால் போல தண்ணி ஓடிக்கொண்டிருந்தது. பிறகு இந்த இது எல்லார் மேலேயும் ஒரு ஆள் வந்து தைலம் போல தண்ணி தலையில் குப்பியில் வச்சு அப்படியே ஊற்றிண்டு திரியதாட்டு பார்த்தேன். அதுக்கு பிறகு சபையில் நிரம்பி பலிபீடத்தில் கொஞ்சம் புறாக்களை அப்பா விளையாடி கொண்டு நின்னதையும் பார்த்தேன்.
உற்சாகமா ஒரு கரந்தட்டு கொடுப்போம். இன்னும் அதிகமான மகிமையை கர்த்தர் எனக்கு தர ஆயத்தமாக இருக்கிறார். கர்த்தர் என்னை பலப்படுத்த, கர்த்தர் என்னை சுகப்படுத்த, கர்த்தர் என் பட்சத்தில் இருப்பார். கரங்களை தட்டு, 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 கரங்களை தட்டு. ஓ ஓ, கிருபை, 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 கிருபை. கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை போற்று.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் துதிச்சிட்டு இருக்கம்ப சபை ஃபுல்லாக நல்லா மேகமூட்டமாக இருந்ததை பார்த்தேன். அடுத்து நல்லா அபிஷேகமாக இருந்தது.
உற்சாகமாக இருக்கிற பார்ப்போம். முழு இருதயத்தோடு, முழு இருதயத்தோடு, முழு இருதயத்தோடு. கரங்களை தட்டு, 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 கரங்களை தட்டு. தாகம் தாகம் நின்றே எனக்கு ஏங்கி நின்றே, தாகம் தாகம் நின்றே சரி.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது பலிபீடத்துலேருந்து ஒரு ஆள் கீழே இறங்கி எல்லாருக்க மேலேயும் கையை தலையில வச்சு ப்ரேயர் பண்ணிட்டு இருக்க மாதிரி பார்த்தேன். அடுத்து எனக்கிட்ட ஒரு ஐஸ் கியூப் இருந்த மாதிரி பார்த்தேன்.
உற்சாகமா கர்த்தராக தேவன் என்னை நேசித்திருக்கிறார், என்னை பலப்படுத்திருக்கிறார். கர்த்தர் என்னை மகிமைப்படுத்த, என்னை திடப்படுத்த, என்னை மகிமையோடு மாட்சிமையோடு என்னை குணப்படுத்த வல்லவராக இருக்கிறார் என்று கர்த்தராக தேவன் எனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. என் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்லை, என் சந்தோஷமே, நான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்லை, என் சந்தோஷமே.
சபையில் வந்து ஒரு நறுமணம் வீசிட்டு இருந்ததை பார்த்தேன். அடுத்து உயரமான ஒரு இடத்துல இருந்து தண்ணி நல்லா பாஞ்சு வந்துட்டே இருந்தது பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய தோட்டம், அது பெருசாக இருக்குது. அது எந்த பக்கம் தொடங்குது அப்படியே பெரிய அழகான ஒரு செழிப்பான தோட்டம். அதில் வந்து நிறைய மரங்கள் செழுமையாக நிற்கதாட்டம், அதுலேயும் நிறைய நீரூற்றுகள் பாஞ்சிட்டு இருக்கிறதாட்டம் பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆள் அந்த விதை நெல் மணிகளை விதைச்சிட்டே இருக்காரு. அப்போ நான் பார்த்துட்டு இது யாரும் பறக்க யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இயேசுப்பா இது யாரும் பறக்க இருக்குது அப்படின்னு ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது கொஞ்சம் ஆட்கள் உட்கார்ந்து அந்த வசனத்தை கேட்கறதுக்கு உட்கார்ந்துருக்க மாதிரி அப்படி அப்படி பார்த்தேன். அபிஷேகமா இருந்தது.
உற்சாகமாக ஆண்டவராகிய தேவன் மிகுந்த ஒரு மகத்துவத்தை உனக்கு வைத்திருக்கிறார் என்று ஆண்டவராகிய தேவன் வாக்கு தருகிறார். நிச்சயமாகவே நீ செய்கிறது வாக்கி சேவை, நீ பெருமைக்கு தருகிறது ஆசீர்வதிப்பை, என்னை பலப்படுத்துவேன், என்னை திடப்படுத்துவேன் என்று ஆண்டவராகிய தேவன் எனக்கு வாக்கு தருகிறார். கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம், அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் இன்னைக்கு வரும்போது ரொம்ப பலவீனமாக வந்தேன். என்னால் முழங்கால நிற்கவே முடியலை. அப்போ நான் அப்படியே உட்கார்ந்துருந்தப்போ ஏசப்பாடா ஏசப்பா என்னால் முழங்கால நிற்கவே முடியலைப்பா, என்னை பலப்படுத்துங்க அப்படின்னு நான் கேட்டிருக்கும் போது நான் ஒரு இடத்துல நிற்கிறேன். நின்றுட்டு வானத்தை அண்ணாந்து பார்க்கும்போது ஃபுல்லாகவே கார் மேகங்களால் சூரியன் வந்து சூழப்பட்டிருக்கிறதாட்டு பார்த்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கார் மேகங்கள் வந்து அந்த சூரியனை விட்டு விலகி போகிறதாட்டும் சூரியன் வந்து பிரகாசமாக வெளிச்சம் வீசுறதாட்டும் பார்த்தேன். அப்போ எனக்கு கொஞ்சம் பலன்றது நான் எழும்பி முழங்கால நின்று தேவனை ஆராதிக்க, ஒரு மனதோடு ஆராதிக்க தேவன் உதவி செய்தார். அதுக்கப்புறமா நான் பார்க்கும்போது ஒரு வெட்டாந்தரையான ஒரு இடம், அதுக்கு நடுவில் வந்து கீழ் போட்ட ரோடு தான் போகுது. ஆனால் அதுக்கு ரெண்டு பக்கம் என்னன்னா அநேக பழங்கள் வந்து நட்டிருக்கான செடி இல்லை, வெறும் பழங்கள், அனாசி பழம், அப்புறம் வந்து டிராகன் ஃப்ரூட்டு, கிரேப்ஸு, அப்புறம் ஸ்ட்ராபெரி, அப்புறம் சில காய்கறிகள், இந்த முள்ளங்கி, கேரட்டு அந்த மாதிரி நிறைய நட்டிருக்கு. ஆனால் எதுக்கும் செடி இல்லாத பூமிக்குள்ளே அந்த காய்கள் மட்டும் முளைச்சு வந்த மாதிரி அப்படி நிற்குது. அப்படிதான் பார்த்தேன். அது என்னுடைய இடது கையில் வந்து ஒரு கேரட் இருக்குது, என்னுடைய வலது கையில் வந்து ஒரு சோளம் இருக்குது. அப்படியாக நான் பார்த்தேன். அதுக்கப்புறமாட்டு ஒரு நதி, அது வந்து ஒரு கண்ணாடி மாதிரி தான் இருக்குது, நதி மாதிரியே தெரியல, ஒரு கண்ணாடி மாதிரி சலசலப்பு இல்லாமல் அமைதியாக ஓடிட்டே இருக்குது. அதோடைய அடித்தாளம் வரைக்கும் பார்க்க முடியுது, அதனுடைய அதுக்குள்ள இருக்கிற கற்கள், போடுகிற மீன்கள் எல்லாத்தையும் பார்க்க முடியுது. அதுக்கு கரையிலேருந்து சிலர் வந்து தண்ணீரை கோரி குடிக்கிறதாட்டு பார்த்தேன்.
உற்சாகமா கரங்களை தட்டி ஆண்டவருடைய ஆவி உன் மீது இருந்து உன்னை பலப்படுத்த, உன்னை திடப்படுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. எந்த கூறவே என்னும் மனிதர்களா ஆராதிப்பே, என்னும் ஆர்வமா உன்னை உள்ளத்தோடு ஆராதிப்பேன். சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் துதிச்சிட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சின்னதாக ஒரு குளம், அதில் இருக்க மேலே ஒரு பைப்லேருந்து தெளிஞ்ச தண்ணி அந்த குளத்துக்குள்ளே அப்படியே பாஞ்சிட்டே இருக்க மாதிரி பார்த்தேன். அது வந்து 3 மீன் கலர் கலர் 3 கலரில் உள்ள மீன் வந்து அப்படியே துள்ளி குதிச்சுட்டே இருக்க மாதிரி பார்த்தேன். அதுக்கப்புறம் அக்னி அபிஷேகம் சொல்லும்போது ஒரு அக்னி வளையம் அதில் வந்து அப்படியே தீ பற்றி எரிஞ்சிட்டே இருந்த மாதிரி பார்த்தேன். கடைசியில் வந்து ஒரு சிங்காசனம், அது ஒரு வெண் வஸ்திரம் தரிச்ச ஒரு ஆள் வந்து கம்பீரத்தோடு உட்காந்துருக்காங்க. அவங்க தலையில் வந்து ஒரு கிரீடம் அப்படி இருக்க மாதிரி பார்த்தேன்.
உற்சாகமா கர்த்தராகிய தேவன் உன்னை பலப்படுத்தி உனக்காக ஒரு கிரீடத்தை வைத்திருக்கிறேன். நீ பயப்படாத திகையாதே, நான் உன் பக்கத்திலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. தாகம் தாகம் என்று எனக்காய் ஏங்கி நின்று, தாகம் தாகம் என்று சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் துதிச்சிட்டு இருக்கும்போது எல்லாருக்கும் தலையிலையும் ஒரு புறா இருந்ததை பார்த்தேன். அடுத்து ஒரு ரோஜா, அது நல்லா சிவப்பு கலராக இருந்து அது ஜொலிச்சிட்டு இருந்து அதுக்கு ஒரு ஆள் தண்ணி ஊற்றிட்டு வர்றதை பார்த்தேன். அவங்க தலையில் ஒரு கிரீடம் இருந்து அடுத்து ஒரு ஒளி எல்லாருக்கும் மேலே வீசிட்டு இருந்தது.
உற்சாகமா ஒரு கரம் தட்டி கொடுப்போம். அது அபிஷேகம். கர்த்தராகிய தேவன் என்னை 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 என் குடும்பத்தை உயர்த்தி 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 மகிமைப்படுத்துவேன் என்று கர்த்தராகிய தேவன் வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு என் ஜனமே மனம் திறந்து இயேசுவிடம் ஓடி என் ஜனமே. சரி.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் துதிச்சிட்டு இருக்கும்போது என் கண்களுக்கு முன்பதாக நிறைய புத்தக சுருள் இருக்கு.
ம் ம்
ஆனால் திறக்கப்படாத ஒரு பிரசன்ட் மாதிரி அப்படியே இருக்குது.
ம்
அதுக்கடுத்து என்னால் துதிக்க முடியல, அந்த தலை கறக்கும் போல இருந்துச்சு. ஆனால் என்னை சுற்றிலும் நல்லா வெண்மையாக இருக்குது.
ம் ம்
நான் மனசில் பனின்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் என் சரீரம் வந்து நல்லா அனலாக இருந்துகிட்டே இருந்துச்சு.
ம்
ஆனால் ஆண்டவர்கிட்ட கேட்குறேன், ஆண்டவர் என்னால் துதிக்க முடியலை, என்னை பலப்படுத்துங்க அப்படின்னு சொன்னப்போ நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் மகிமைக்குள்ள அப்படின்னு நின்று துதிக்க ஆண்டவர் கிருபை.
ம் ம். உற்சாகமாக கரம் தட்டுகிறீர்கள். கர்த்தர் என்னை பலப்படுத்தி திடப்படுத்தி பத்திரமாக பாதுகாத்து கர்த்தர் என்னை ரட்சித்து என்னை அவருடைய அந்த கரத்திலே அலங்காரம் பண்ண முடியாத வைத்திருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டு, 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 கரங்களை தட்டு. தேவ கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது. சரி.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ம்
நான் ப்ரே பண்ணிட்டு இருக்கும்போது இந்த நெத்தி பகுதியிலேருந்து ஒரு நல்ல ஒரு வெளிச்சம் அப்படி தலையில் அப்படி அடிச்சு இருந்ததை பார்த்தேன்.
ம் ம்
அடுத்து இந்த அடிக்கடி அப்படி நல்ல அபிஷேகமாக அப்படி இருந்து.
ம். உற்சாகமா ஒரு கரம் தட்டு கொடுப்போம். இதே அபிஷேகம், இதே அபிஷேகம். இப்பொழுது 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 மரத்திலிருந்து ஆண்டு ஏற்றுக் கொண்டிருக்கிறோம். மரத்திலிருந்து ஆண்டு ஏற்றுக் கொண்டிருக்கிறோம். கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை போற்றி துதித்து பாடு. அல்லேலூயா. சரி.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் துதிச்சிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு பாத்திரம் இருந்துச்சு, ரெண்டு மேசையில். அப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு கொஞ்சம் தண்ணி வந்து இருந்து, இன்னொரு பாத்திரத்தில் எண்ணெய் இருந்ததாக பார்த்தேன். அப்புறம் வந்து நல்லா அபிஷேகமாக இருந்துச்சு.
உற்சாகமாக ஒரு கரம் தட்டி கொடுப்போம். கர்த்தராகிய தேவனுடைய அபிஷேகம், கர்த்தராகிய தேவனுடைய அபிஷேகம். பெற்றுக்கொள், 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 பெற்றுக்கொள். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், எந்த நாமம் எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், எந்த நாமம். சொல்.
ஒரு ஆரஞ்சு கலர் லைட்டு பற்றிட்டே இருந்து, அடுத்து சபை முழுக்க மேகமூட்டமாக இருந்து, அடுத்து அக்கினி பற்றியது.
ம் ம் ம். உற்சாகமாக ஒரு கரம் தட்டி இருப்பது. கர்த்தர் அக்கினியிலே, அக்கினியிலே, அக்கினியிலே என்னை புடமிட்டு, என் சரீரத்தை புடமிட்டு, கர்த்தருடைய நித்திய உடன்படிக்கையை என் சிரசிலே சாய்ப்பேன் என்று ஆண்டவராகிய தேவன் எனக்கு வாக்கு தருகிறார். கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. ஆசீர்வாதம் ஆவியே, துணையே ஆவியே, அசையாதே ஆவியே.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு பிரகாசமான உருவம் வந்து பலிபீடத்துல நிற்க மாதிரி பார்த்தேன். அடுத்து நான் துதிச்சிட்டு இருக்க சில அந்த பிரகாசமான உருவம் என் பக்கத்துல நின்னதாட்டு பார்த்தேன். அடுத்து என் காதுல பயப்படாதே பயப்படாதேன்னு சத்தம் கேட்டுட்டு இருந்தது. அடுத்து வந்து நான் மேகமூட்டத்துக்குள்ள இருந்து துதிச்சிட்டு இருக்கதாட்டு இருந்தது.
உற்சாகமாக கரம் தட்டி கொடுப்போம். அதே துதி, அதே அபிஷேகம் மேகம் மட்டத்துக்குள்ள கர்த்தர் என்னை வைத்து என்னை பலப்படுத்தி, என்னை பலப்படுத்தி, என்னை திடப்படுத்தி அவர் வல்லவராக இருக்கிறார். கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. ஓ ரிக்க ப ரக்கபலபோ ரிக்கபலபோ ரக்கப. தாகம் தாகம் உண்டு எனக்கு ஏங்கி நின்று, தாகம் தாகம் உண்டு எனக்கு ஏங்கி நின்று, பாவங்கள் சுமந்து பரிகார பலியானே எங்கள் பாவங்கள் சுமந்து.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சபை முழுதும் ஒளி பிரகாசத்தை பார்த்தேன். ஆரஞ்சு கலர் ஒளி வீசிட்டே இருந்துச்சு. நிறைய புறாக்கள் பறந்ததை பார்த்தேன். ஒரு பூ இருந்ததை பார்த்தேன். அடுத்து ஒரு கரம் என் தலையில் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு கரம். அடுத்து கடைசியில் புதிய அபிஷேகத்தை இயேசுப்பா தந்தார்.
உற்சாகமாக கரம் தட்டி கொடுப்போம். உற்சாகமாக நிச்சயமாகவே நிச்சயமாகவே எல்லா மகத்துவத்தையும் கர்த்தர் உனக்கு தந்து உன்னை மேன்மையாக வைப்பார்.